பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, ஒரு வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் 18ஆம் சங்கீதம் 28ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. சங்கீதம் 18ஆம் சங்கீதம் 29ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். அன்பானவர்களே, இந்த சங்கீதம் 18ஆம் சங்கீதம் 29ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர், நம்முடைய கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், சேனைகள் மீது, நமக்கு விரோதமாய் வந்திருக்கிறதான சேனைகள் மீது நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர், நமக்கு முன்பா இருக்கிறதான மதில்களை தாண்ட பண்ணுகிறவர். அன்பானவர்களே, இந்த சேனை என்பது நமக்கு விரோதமாய் வருகிறதான, நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிறதான ஆயுதங்களையும் பிரச்சனைகளையும் இது குறிக்கிறதா இருக்கிறது. அந்த காலத்துல ஒரு ராஜ்யம், ஒரு படை, ஒரு ராஜ்யத்தினுடைய போர் வீரர்கள் மற்ற ராஜ்யத்தின் மீது படையெடுப்பார்கள். அவர்கள் படையெடுத்து என்ன செய்வார்கள் சொன்னால், அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்வார்கள். அப்படி யுத்தம் செய்து அவர்களை ஜெயித்து விட்டாங்கன்னு சொன்னால், ஒரு நாட்டை மற்ற நாடு ஜெயித்து விடும் என்று சொன்னால், அவர்கள் இவர்களுக்கு அடிமையாகி விடுவார்கள். இரண்டாவதாக அவருடைய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் இவர்கள் கொள்ளையடித்து விடுவார்கள். அப்போ இந்த சேனை என்பது எதற்காக வருகிறது, சத்ருவின் சேனை எதற்காக வருகிறது என்று சொன்னால், முதலாவதாக நம்மோடு யுத்தம் செய்யும்படி, இரண்டாவது நம்மை அடிமைப்படுத்தும்படி, மூன்றாவதாக நம்முடைய ஆசீர்வாதங்களை கொள்ளையடிக்கும்படிக்கு இந்த சேனை வருகிறது. அன்பானவர்களே, இன்றைக்கு நமக்கு விரோதமாக கூட சேனைகள் நமக்கு விரோதமாக எழும்பி கிரியை செய்து கொண்டிருக்கலாம். அது மனுஷ சேனையா இருக்கலாம், அல்லது பிசாசுனுடைய சேனையா இருக்கலாம். அன்பானவர்களே, மனுஷர்கள் நமக்கு விரோதமாய் செயல்படும் போது சில நேரத்தில் அதை நம்மால பார்க்க முடியும். அநேக நேரங்களில் யார் நமக்கு விரோதமாய் செயல்படுகிறார்கள் என்றே நமக்கு தெரியாது. எனக்கு அன்பானவர்களே, சில நேரத்தில் பிசாசுனுடைய சேனைகள் நமக்கு விரோதமாக செயல்படும், நமக்கு விரோதமாய் போர் செய்யும்படியாக, நம்மை அடிமைப்படுத்தும்படியாக, நம்முடைய ஆசீர்வாதங்களை கொள்ளையடிக்கும்படியாக பிசாசின் சேனைகள் நமக்கு விரோதமாக எழும்பும். அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? கர்த்தருடைய கிருபையினாலே உனக்கு விரோதமாய் வந்திருக்கிறதான சேனைக்குள்ளே நீ பாய்ந்து போவாய். அதனுடைய அர்த்தம் என்ன? அந்த சேனைகளை நீ ஜெயிக்க போகிறாய். அந்த சேனைகளை கர்த்தர், அந்த சேனைகள் மீது கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஜெயத்தை கொடுக்க போகிறார். அன்பானவர்களே, இதுவரைக்கும் நீங்கள் எந்த சேனையை பார்த்து, எந்த படையை பார்த்து நீங்கள் பயந்து கொண்டிருந்தீர்களோ, அந்த படையின் மீது, அந்த சேனையின் மீது, அந்த பிசாசனுடையதான கிரியைகள் மீது கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த ஒரு யுத்தத்திலையும் நீங்கள் தோற்று போவதில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், உங்களுக்காக எனக்காக யுத்தம் பண்ணுகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ரெண்டாவது, இந்த சேனை என்ன செய்யும்னு கேட்டா, அந்த யுத்தம் பண்ணி நம்மை அடிமைப்படுத்த அது முயற்சிக்கும். அன்பானவர்களே, பிசாசானவன் கூட அநேக நேரத்தில் நம்மை பல பாவ காரியங்களிலே சிக்க வைக்க, நம்மை அடிமைப்படுத்த அவன் முயற்சி செய்து கொண்டே இருப்பான். அன்பானவர்களே, சில நேரத்தில் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம், சில நேரத்தில் நாம் பிசாசுக்கு கீழ்ப்படிவோம். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் சில விஷயங்களிடம் சிக்குண்டு நாம் அடிமைகளாக இருக்கிறோமா? ஐயோ, நான் அடிமைப்பட்டிருக்கிறேன், இந்த ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் நான் அடிமைப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் நான் சொல்லிக் கொண்டிருப்போம் என்று சொன்னால், கர்த்தர் சொல்லுகிறார், சேனையின் மீது, உன்னை அடிமைப்படுத்திருக்கிற சேனையின் மீது நான் உனக்கு ஜெயத்தை கொடுப்பேன். மூன்றாவதாக அந்த சேனை என்ன செய்யும் என்று சொன்னால், நம்முடைய ஆசீர்வாதங்களை கொள்ளையடிக்கும். நம்முடைய ஆசீர்வாதங்களை கொள்ளையடிக்கும். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை இந்த சேனை கொள்ளையடிக்கும். அன்பானவர்களே, நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிற, நம்மை அடிமைப்படுத்த முயற்சிக்கிற, நம்முடைய ஆசீர்வாதங்களை கொள்ளையடிக்க முற்படுகிற சேனையின் மீது கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுக்க அவர் விரும்புகிறார். அன்பானவர், நிச்சயமா அந்த ஜெயத்தை நீங்களும் நானும் சுதந்திரித்துக் கொள்வோம். எனவே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து போவேன், அந்த சேனையின் மீது நான் ஜெயம் எடுப்பேன். ரெண்டாவது அவர் சொல்லுவார், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். இந்த மதில் என்பது நமக்கு விரோதமாய் வருகிறதான தடைகளை குறிப்பிடுகிறதா இருக்கிறது. அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அநேக தடைகள் வந்தாலும் இன்றைக்கும் நமக்கு தடைகள் என்று சொல்லி நாம அந்த வார்த்தை உச்சரிக்கும் பொழுது நமக்கு வருகிறதான ஒரு நம்முடைய சிந்தையில வருகிறதான ஒரு பெரிய தடை எதுன்னு கேட்டீங்கன்னா, எரிகோ மதில் தான். அந்த எரிகோ மதில் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருந்ததாம். ஒரே நேரத்துல 10 ரதங்கள் ஒன்றாக, ஒன்றன் பின் ஒன்றாக அல்ல, ஒரே கோர்வையிலே வரிசையாய் இப்படியே வழியை மறைத்து கொண்டு போகிற அளவுக்கு 10 ரதங்கள் போகிற அளவுக்கு அது அந்த அளவுக்கு பருமனானதாக இருந்ததாம். அன்பானவர்களே, இந்த காலத்துல சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு 10 பஸ்ஸுகள் ஒன்றாய் அந்த ரதத்தின் மீது போகக்கூடிய அளவிற்கு பெரிய ஒரு இடம் அந்த மதில் மேலே இருந்ததாம். அன்பானவர்களே, அது மனுஷ கைகள் உடைக்க முடியாத, இன்றைக்கு இருக்கிறதான ஆயுதங்கள் அந்த நாட்கள்ல இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடியதான அந்த JCB இப்படிப்பட்டதான காரியங்கள் அந்த நாட்கள்ல இல்லை. அப்போ அந்த தடைகளை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்தார்கள்? கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அன்பானவர்களே, கர்த்தர் என்ன செய்தார்? துதியினாலே கர்த்தர் அவர்களை அந்த மதில்களை தாண்ட பண்ணினார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு விரோதமாய் வருகிற சேனையின் மீது ஜெயத்தை கொடுப்பேன், உனக்கு முன்பாக இருக்கக்கூடிய மதில்களை நான் உன்னை தாண்ட பண்ணுவேன் சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே மதிலை தாண்டுவேன் என்ற வார்த்தையின்படி தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஆண்டவரே இருக்கக்கூடியதான ஆண்டவரே மனுஷ சேனைகள் மீது, பிசாசின் சேனைகள் மீது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுப்பீராக தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற ஆண்டவரே தடையா இருக்கிற மதில்களை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் தாண்டும்படிக்கு உதவி செய்வீராக. முன்னேற முடியாதபடிக்கு இருக்கிற எல்லா மதில்களும் இயேசு நாமத்தினால் இடிந்து போவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தகப்பனே, நீர் தாமே உம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லா சேனைகள் மீதும் எல்லா காரியங்களின் மீதும் கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கும்படியாய் இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகளோடு நீர் இருந்து ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.